பொள்ளாச்சி அருகே உள்ள கோலார்பட்டி கிராமத்தில் புறநகர் பேருந்து சேவை பிரச்சனையால் கிராம மக்கள் நடைமுறை சிரமம் எதிர்நோக்கி வந்தனர். தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் புறநகர் பேருந்துகள் கோலார்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சென்று வருவதாக கிராம மக்கள் தெரிவித்தனர். கோலார்பட்டி கிராமம் சுற்றுப்புறத்தில் அரசு பொது மருத்துவமனை, கால்நடை பொது மருத்துவமனை, திருமண மண்டபம், அரசு பள்ளிகள் உள்ளிட்ட பல அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அரசு பொது மருத்துவமனையில் தினசரி சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கு மேற்பட்ட வெளிநோயாளிகள் வந்து செல்கின்றனர். நூற்றுக்கு மேற்பட்ட உள்நோயாளிகளும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலமுறை அரசு போக்குவரத்து துறை உள்ளிட்ட அதிகாரிகளிடம் கிராம மக்கள் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் கோலார்பட்டி கிராம மக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். முற்றுகையிட்ட கிராம மக்கள் புறநகர் பேருந்துகள் கோலார்பட்டி கிராமத்தில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நிற்க நடவடிக்கை எடுக்க கோரி சார் ஆட்சியருக்கு மனு அளித்தனர். பல்வேறு கிராமங்களுக்கு செல்வதில் கிராம மக்கள் பெரும் அவதியை எதிர்நோக்கி வந்ததாகவும் தெரிவித்தனர். தற்போது அளிக்கப்பட்ட மனுவுக்கும் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் கிராம மக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாக எச்சரிக்கை விட்டனர்.
எங்கள் கோலார்பட்டி கிராமமானது என்ஹெச் எண்பத்தி மூணில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே வந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு குடும்பம் இருக்குது. அதுபோல் சுற்றுவட்ட கிராமங்களான நல்லாம்பள்ளி, மலையாண்டிவட்டினம், செட்டிபாளையம், தேவநல்லூர், கள்ளியவலசு, தென்குமாரபாளையம், நம்பியமுத்தூர் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்துங்க இந்த கோலார்பட்டி வந்தால் பஸ் ஏறி டவுனுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது. பொள்ளாச்சி போகிற புற புறநகரங்களுக்கு பூரா போக வேண்டியது இருக்குதுங்க. இப்போ இங்கே மேம்பால பணி வந்து முடிவடைகிறதா முடிவடைஞ்சதுனால அத்தனை புறநகர பேருந்துமே மேலே பஸ்லேயே போய் மே மேல் ரூட்லேயே போயிடுறாங்க. அதனால் எங்கள் கோலார்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச்சில் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நானூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் டெய்லி வந்து வெளிநோயாளிகள் வந்துட்டு போகிறாங்க. உள்நோயாளிகளை குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் தங்கி சிகிச்சை பெற்றுக்கிறாங்க. அங்கே வர டாக்டர் நர்ஸுக்கும் கூட பஸ் நிற்கிறதில்ல. அதனால் எங்களுக்கு உடனடியாக இந்த பஸ் நிறுத்தி இப்போ புறநகர பேருந்து நின்று செல்லணும், ஆவணம் செய்யணும். இதுக்கு வந்து பல முறை ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து போராடிட்டு இருக்கிற இந்த இந்த பிரச்சனையை வந்து அப்பப்போ சப் கலெக்டரு இவங்க ஆர்டிஓ இவங்கெல்லாம் வந்து வண்டி பிடிச்சி ஃபைன் போடுறாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு பத்து நாள் அதிகபட்சம். அதோட சரி மீண்டும் அப்புறம் பழையபடி தொடர்கதையாயிருது. தனி இந்த புற நகர பேருந்துகள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு நாலஞ்சு வண்டி தான் இருக்குது. அதுலேயும் தனியார் வண்டிகள்லாம் வந்து கலெக்ஷனை பொறுத்து வண்டி சில ட்ரிப்புகளை கட் பண்ணிடுறாங்க. சனி ஞாயிறு சுத்தமாக வண்டி ஓட்டுறதில்ல. இதனால் எங்களுக்கு பயங்கர பிரச்சனையாக இருக்குது. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று வந்து மொத்தமாக ரெண்டு வண்டி என்னமோ தான் இருக்குது. இது அங்கே உடுமலைப்பேட்டிலேருந்து கோலார்பட்டி வந்து சேரணும்னா வண்டி எங்களுக்கு கிடையாது. இதனால் தக்க நடவடிக்கை உடனடியாக எடுத்து எங்களுக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும். அப்படி எடுக்காத பட்சத்தில் இன்னும் ஒரு வார டயத்துக்குள்ளே எடுக்கலைன்னா கண்டிப்பாக பொதுமக்கள் திரட்டி போராட்டம் முடிவு பண்ணிக்கிறேன்.